ரிஜிஸ்டர்ட், அதாவது பிராமண சங்கம் அவ மூலியமா அங்கங்க பண்ணினோம். டெல்லியிலேருந்து என்ன பண்ணுவான்னா எல்லாரும் வந்து பத்திரிக்கை எடுத்துட்டு வருவா. மகாபெரியவாளை பார்த்து அவள்கிட்ட, ஏன்னா முதல் பத்திரிக்கை அங்கே வைக்கணும் இல்லையா? வரும்போது அந்த மகாபெரியவா கேட்டிருக்க, யார் இது? நியூ டெல்லி மாங்கல்யமா என்ன இது? நேராக நியூ டெல்லி மாங்கல்யம் அங்கே மகாபெரியவா மடத்துக்கு வந்துடுத்து. அவரை கூப்பிட்டு அவருக்கு மதிப்பு மரியாதை பண்ணுங்க அப்படின்னு. இங்கிருந்து காஞ்சிபுரத்துலேருந்து எனக்கு பிரசாதம் வந்துடும். அப்படி இருந்தது தான் நான் போன ஜனவரியில் மகாபெரியவா மடத்தில் போய் பேசினோம். கூப்பிட்டுருந்தா பேசினோம். அவ சொன்னா, நீங்க கவலைப்படாதீங்க, இந்தியா முழுக்க எங்கெல்லாம் மகாபெரியவா மடம் இருக்கோ அங்கெல்லாம் நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்கா. அதன் மூலியமா ஏராளமான மகாபெரியவா மடத்துல எல்லாம் நடத்தியிருக்கோம். அந்த மடத்து பக்கத்துல அங்கேயே இருக்கக்கூடிய இப்ப புதுக்கோட்டைனா புதுக்கோட்டையில மகாபெரியவா மடத்துல நடத்தினோம். அங்கேயே இருக்கக்கூடிய தாம்பிராஸ் பிராமண சங்கம் அவெல்லாம் முன்னாடி வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தா. ஆக அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் நாங்கள் என்ன பண்றோம்னா போகிறோம். அந்தந்த ஊர்ல இருக்கலாம், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய மருமகளோ மருமகனோ அந்த ஊர்ல இருக்கலாம். நீங்களாம் வந்திருக்கீங்க, மயிலாப்பூர்ல கூட இருக்கலாம், உங்களுக்கான மருமகளோ மருமகனோ இருக்கலாம். ஆக அந்த வாய்ப்பெல்லாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கோம். இப்படி நாங்கள் போறதுக்கு வந்து எங்களுக்கு தனியாக ஃபண்டெல்லாம் கிடையாது. நாங்கள் எந்த சார்ஜும் வாங்கிக்கிறது. இந்த ஒரு இது அதே மகாபெரியவா மடத்துலையும் இருக்குது. என்னது ஜனக்கல்யாண் சேவான்னு இருக்கு. அதே ஜனக்கல்யாண சேவா தான் இங்கேயும் வச்சிருக்கோம். நாங்கள் ஆல் இந்தியா வச்சிருக்கோம். நிறைய கார்பரேட் அவாலாம் தனியாக ஃபண்ட் வச்சுட்டு இருக்கா, அவெல்லாம் கொடுக்குறா. இதெல்லாம் வச்சுருந்தா இந்த செலவுகள் எல்லாம் ஈடு பண்றோம். ஆக அந்த மாதிரி யாராவது இங்கே டொனேஷன் கொடுக்கறதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அங்கே வச்சிருக்கோம், வெளியே வச்சிருக்கோம். ஏன்னா இப்போ அடுத்த வாரத்தில் பொண்ணு கல்யாணம். அது வந்து நாங்கள் தான் அந்த அப்பா அம்மா இல்லாத பொண்ணு, அந்த பொண்ணு அவளுக்கு பொண்ணு பார்க்கறது வந்து நிச்சயமாக்குறது வந்து இப்போ கல்யாணம் வரைக்கும் கூட்டு வந்து எல்லாம் பண்ணி கொடுக்குறோம். இது மட்டும் இல்லை, ஹெச்ஆர்என்சி கவர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹெச்ஆர்என்சில எனக்கு லெட்டர் வந்திருக்கு. அவ என்ன சொல்றேன்னா, ஒரு 5 குறைஞ்சது ஒரு 5 குடும்பத்துக்கு, அதாவது ஏழை அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னா சொல்லுங்க, கோவிலே சத்திரமா கொடுத்து 20,000 பொதுப்பெல்லாம் பொருட்கள் தரோம். புடவை வேஷ்டி எல்லாமே சேர்ந்து ஒரு 20,000 மதிப்புள்ள பொருட்கள் தரோம். மகாபெரிவா மடத்துல சொல்லியிருக்கா, ஒரு ஃபார்ம் இருக்கு, புள்ள பெத்தவா பொண்ணை பெத்தவா ரெண்டு பேரும் வந்து அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுனா மாங்கல்யம் அவ கொடுத்துட்றா. இது எல்லாத்துக்கும் நாங்க வேணுங்கிற வசதிகளை செஞ்சு கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, நம்ம கூட இருக்கக்கூடிய விஐபி நிறைய பேர் டொனேட் பண்றேன்னு கல்யாணம்னு சொன்னால சொல்லுங்க நான் டொனேட் பண்றேன் அப்படின்னு நிறைய பேர் இருக்கா. இப்ப அவளெல்லாம் சொல்லுவான், இந்த மாதிரி வந்திருக்கு, உங்களால முடிஞ்சது கொடுங்கன்னு சொல்லி அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி தான் பண்றோம். இப்படிதான் நிறைய விஷயங்கள் பண்ணிருக்கோம். அதுக்கு ஜனக்கல்யாண சேவான்னு ஒண்ணு வச்சுட்டு இருக்கோம். இங்க வரக்கூடிய எல்லாமே ஆடிட் பண்ணி நம்ம ரிட்டர்ன் சப்மிட் பண்ணி தான் பண்றோம். ஸோ அது ரிஜிஸ்டர் நம்ம கொடுத்துருக்கோம், நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய எல்லா என்ஜிஓ அதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அவ சொல்லியிருக்கா, நீங்க எல்லாமே பண்ணலாம், எஜுகேட் பண்ணலாம், அதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்து என்ஜிஓலேருந்து கொடுத்துருக்கா. எல்லா பர்மிஷனுக்கு எல்லா சர்டிஃபிகேட்டும் வச்சிருக்கோம். ஸோ அதனால யாருக்காவது விருப்பம் இருந்தால் அப்படி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்காக நாங்கள் ஒரு சேலஞ்ச் பண்ணியிருக்கோம். 6 மாசத்துலேருந்து 1.5 வருஷத்துக்குள்ள, ஏன்னா போகர்சத்தை சொல்ற கிரகங்கள் சேஞ்ச் எல்லாம் அதுக்குள்ள நடந்துரும். 6 மாசத்துக்கு 1.5 வருஷத்துக்குள்ள கிரகங்களுடைய சேஞ்ச் எல்லாம் நடந்துரும். அதை தவிர நாங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய சில வழிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணினீங்கன்னா இந்த 6 மாசத்துல இருந்து 1.5 வருஷத்துக்குள்ள கல்யாணம் நிச்சயம் ஆயிடும். ஆனா ஃபாலோ பண்ணினா தான் உண்டு. இந்த குரூப்ல நிறைய கல்யாணம் ஆகுது. ஏன்னா ஒரு நாளைக்கு 2ல இருந்து 3 4 கல்யாணம் நடக்கிறது. மாசத்துக்கு 80 கல்யாணம் நடக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஆடி மாசத்துலயே நாங்க விடாம 65 கல்யாணம் பண்ணியிருக்கோம் போன ஆடி மாசம். இப்போ புரட்டாசி மாசத்துல 52 கல்யாணம் பண்ணியிருக்கோம். புரட்டாசி மாசத்துல கல்யாணம் கிடையாது. ஆனா நாங்க அவள்கிட்ட டோக்கன் மாதிரி ஒரு சின்ன வெத்தலை பாக்க வச்சு மாத்தின்ட்டு புரட்டாசி மாசம் கிடையாது. இப்போ ஐப்பசி மாசத்துல நிச்சயம் பண்ணிட்டா. அதே மாதிரி ஆடி மாசத்துல அந்த மாதிரி சின்னதா ஒரு வெத்தலை பாக்க வச்சு அதுக்கப்புறமா ஆவணி மாசம் ப்ராப்பரா நிச்சயம் பண்ணிக்கிறது. இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்து நிறைய பேருக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டு வரோம். இந்த குரூப்ல மாசத்துக்கு குறைஞ்சபட்சம் 60ல இருந்து 80 கல்யாணம் நடக்கிறது. ஆக இத்தனை கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பையனோட ப்ரொஃபைலை கொண்டு நீங்க போட்டோம்னா கல்யாணம் ஆயிடும், அப்புறம் போயிடுவா, காணாம போயிடுவா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. முயற்சி நீங்க எடுத்தாகணும். அதே பாட்டி சொல்லுவா, என் பாட்டி சொல்லுவா, பானை பிடிச்ச பாக்கியசாலி எங்கிருந்தோ வெள்ளை குதிரையில வந்து பொண்ணை தூக்கின்னு போயிடுவான் அப்படின்னு சொல்லுவா. அதெல்லாம் அவளுக்கு குடுப்பனை இருக்கிறவாளுக்குத்தான் நடக்கிறது. நம்ம தேடாமையே வந்துடும். ஆனா எப்ப நம்ம கையில ஜாதகத்தை எடுத்துட்டோமோ, சுத்த ஜாதகம்லாம் கிடையவே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவா, பையன் சுத்த ஜாதகம், என் பொண்ணு சுத்த ஜாதகம். சுத்த ஜாதகம் வந்து ஏன் எடுக்கிறேன், ஏன் அலையிறேன், ஆத்துல வந்து பார்த்து அப்படியே தூக்கின்னு போயிருக்க வேண்டாமா? கிடையாது. சுத்த ஜாதகம் இல்லை, ஏதோ இருக்கு, நமக்கு தெரியல. நாமெல்லாம் அந்த அளவுக்கு ரொம்ப விவரமா தெளிவாளா இருந்தாக்க அப்புறம் உலகத்துல என்ன இருக்கு? பகவான் ஏன் அந்த மாதிரிலாம் வச்சிருக்க? அதனால பகவான் முடிச்சு போட்டார், இன்னாருக்கு இன்னார் முடிச்சு போட்டார். இப்ப ஒரு மாமி என்கிட்ட வந்து போன் பண்ணுவா, 85 வயசு அந்த மாமிக்கு. போன் பண்ணும்போது அழுதுட்டே பண்ணுவா, நான் கண்ணை மூடுறதுக்குள்ள என் பையனுக்கு பார்க்கணுமே, கண்ணை மூடுறதுக்குள்ள பார்க்கணும்னு அழுதுண்டே வருவா. நான் சொல்ல, மாமி முதல்ல நீங்க அழுக நிறுத்துங்க. எப்ப துக்கம் தொண்டையை அடைக்கிறதோ, துக்கம் எப்ப தொண்டையை அடைக்கிறதோ, அது தொண்டையை மட்டும் அடைக்கல, வழியையும் மறைச்சுடுறது. அப்ப நீங்க கிருஷ்ணராமா கோவிந்தான் ஓரமா உட்கார்ந்தாலே உங்க பையனுக்கு கல்யாணம் ஆயிடும். ஆனா இந்த மாதிரி அழுதுன்னு வராது, அழாதே, அது தப்பு. சந்தோஷம், எந்த குடும்பத்துல சந்தோஷம் இருக்கோ அந்த குடும்பத்துல யோகங்கள் எல்லாம் வந்துடும். இன்னொரு லைன் வேணாலும் போட்டுக்கோங்க. இங்க வந்து கூட இந்த ஸ்டேஜ்ல கூட வந்து இடம் இல்லாத வரலாம், இங்க வந்து உட்காந்துக்கலாம், பிரச்சனை ஒண்ணும் கிடையாது. ஆக நான் எல்லாருக்கும் என்ன சொல்றேன்னா, நீங்களே வழியை மறைச்சிக்காதீங்கோ. இப்ப ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி. ஒரு ஊருக்கு போறோம், பக்கத்துல ஏதோ ஒரு கிராமம், ஒரு ஊருக்கு போறோம், இந்த வழியில போங்கோன்னு சொல்றா. அந்த வழியில நீங்க போறேன், அந்த ஊர் வரல, என்ன பண்ணுவேன்? அந்த வழியில போறேன், அந்த ஊர் வரல, என்ன பண்ணுவேன்? வழியை மாத்துவேலா இல்லையா? நம்ம தப்பான வழியில வந்துட்டோம், சரியான வழியில போகணும்னு வழியை மாத்துவேன் இல்லையா? சரியா மாத்துவேன் இல்லையா? அப்போ 10 வருஷமா தேடுறேங்கிறல, ஏன் வழியை மாத்தல?
எப்படி போறேன் நான் கேட்பேன். 10 வருஷமா தேடிட்டு இருக்கேன், 5 வருஷமா தேடுறேன், 4 வருஷமா தேடுறேன், கிடைக்கல. பொண்ணோட விவரம் வரும், பொண்ணோட விவரங்கள்லாம் பார்த்துட்டு அவாத்துக்கு ஃபோன் பண்ணுவோம். அவ சொல்லுவா, உயரம் போறல, சம்பளம் போறாது, படிப்பு போறாது, ஜாதகம் பொருந்தல, ஏதேதோ சொல்லி தட்டி கழிச்சுடுறா. இதே மாதிரி எத்தனை வருஷம் போயிருக்கு? 10 வருஷமா. அவ அதான் சொல்லுவா, இவ அப்படியே போய் கேட்பா, அவ அதான் சொல்லுவா. 10 வருஷம் தேடுறது. எங்கேயாவது ஒரே வழியில ஊர் வந்தே ஆகணும்னு போனா என்ன விஷயம்? தப்பு இல்லையா? அப்ப நம்ம வழியை மாத்தணும் இல்லையா? ஒரு வருஷம் பார்த்தோம், அந்த வழியில நமக்கு கிடைக்கல, அப்ப வழியை மாத்தணும். வழியை எப்படி மாத்த முடியும்? நாம தேடி போனா பொருந்தலன்னு சொல்லிடுற. நம்மளை தேடி வந்தா நாமளும் பொருந்தலன்னு சொல்லுவோமா? பொண்ணாத்துல புள்ளையாத்துக்கு தேடி வரா, அப்ப நீங்க வந்து என்ன பொருந்தல அப்படின்னு சொல்லி அவளை அனுப்பிச்சுடுவேல. சிகப்பு கம்பளம் போட்டு வாங்கோ, நீங்க தான் முக்கியமா பார்க்க வேண்டியது. பொண்ணை பெத்தவா நீங்க பார்த்துட்டு எல்லாம் எங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஆட்சேபனையே இல்லை. நிச்சயம் பண்ணி கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிடுவோம், முடிஞ்சது, அப்படிதானே? ஆக நாம தேடி போக கூடாது, நம்மளை தேடி வரா மாதிரி பண்ணணும். என்ன பண்ணலாம்? என்ன பண்ணா தேடி வருவா, நம்மளை தேடி வருவா. அமெரிக்கால உட்காந்துருக்கான் பையன், பொறையேறது, தலையில தட்டுறா எல்லாரும். தலையில தட்டுறது என்ன சொல்றா? அம்மா நினைச்சுக்கிறா, அப்பா நினைச்சுக்கிறா. அப்பா அம்மா எங்க இருக்காங்க? குக்கிராமத்துல, இந்தியால ஒரு குக்கிராமத்துல.